ஹலோ மக்களே, welcome to Vijinathan Vlogs. இன்றைக்கான வீடியோவில் நம்ம மூனார் ட்ரிப் போனதோட லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு ஒரு பதினோரு மணி போல் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. நம்ம ஊர்லேருந்து மூனார் போனோம் அப்படின்னா திண்டுக்கல், தேனி அந்த ரூட் வழியாக தான் போக முடியும். அப்படியே சூப்பராக சாங்ஸ் கேட்டுகிட்டே நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இது உங்களுக்கு பண்ணு.
எனக்கு
ஆ? மூணு நாலு பண்ணு. எடுத்து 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 அந்த எடுத்து.
நைட் ட்ராவலில் கண்டிப்பாக டீ குடிக்காமல் போனால் எப்படி? ஸோ அப்படியே வழியில் நிப்பாட்டி டீ, ஸ்நாக்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டீஷர்ட்ஸ் அதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து கம்மி ப்ரைஸில் போட்டிருந்ததுனால அங்கேயும் போயிட்டு ஒரு பர்ச்சேசிங்கை போட்டுட்டு கிளம்பியாச்சு.
அது ஒன்று, இன்னொன்று ஒன்று எடுத்தீங்களா நீங்கள்? ஃபுல் ஹேண்டு
செய்தாய் நீருக்குள் தீயை வைத்தாய், நீ தந்த காதல் சொந்தம் வாழட்டும் கண்ணா என்றென்றும்.
ஏர்லி மார்னிங் ஒரு அஞ்சாறு மணி போல் தேனி ரீச் ஆயாச்சு. போகிற வழியில் அப்படியே அந்த மலையெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கே வந்து கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது.
பனியை பாரு. ம் எஸ், இது வந்து ஃபோட்டோ செஷன் நடந்துட்டு இருக்கு இங்க இப்போ.
செம்மையா இருக்கு கிளைமேட்.
வியூ வந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல சூப்பரா இருக்கு பின்னாடி. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா பெரிய கேனல் வாட்டர் ஃபால்ஸ். செம்மையா இருக்கு வாட்டர் ஃபால்ஸ், ரொம்ப ஜில்லுன்னு சூப்பரா இருக்கு. இந்தாங்க சார், இந்தாங்க சார், வேணா வாங்கிங்க சார்.
வாங்க மேடம், வாங்க. பத்து ரூபா.
இந்தாங்கம்மா, இந்தாங்கம்மா. ஒண்ணு பத்து ரூபா, ஒண்ணு பத்து ரூபா.
நம்ம மூணார் என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் நம்மளை welcome பண்ணுற மாதிரி ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
வர வர வர.
அந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய அந்த கூலர்ஸ் கடை, அப்புறம் அந்த ஸ்வெட்டரு, அப்புறம் அந்த ஹேட்டு, அந்த கடை தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதை பார்த்தாலே நமக்கு அது யூஸே இல்லைனாலும் நமக்கு வாங்கணும் போல தான் இருக்கும். ஸோ அதனால் நாங்களும் வந்து கூலர்ஸ் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்புனோம்.
ஒரு வழியாக மார்னிங் ஒரு ஒம்பது பத்து மணி போல் வந்து நம்மளோட ரூமுக்கு ரீச் ஆயாச்சு. நல்ல பசி இருந்ததுனால போன வேகத்துக்கு டிஃபன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு.
நல்லா வளைச்சி கட்டுதோ பார்த்துங்க.
நம்ம ஊர் மாதிரி அங்கே இட்லி தோசைலாம் எப்போவுமே அவைலபிளாக இருக்காது. ஸோ பரோட்டா மட்டும்தான் இருந்தது. அதனால அதை வாங்கி நல்லா சிக்கன் குழம்பு வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சு. நம்ம ரூம் லொக்கேட் ஆகிருக்க இடமே பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி ஒரு காடு மாதிரி, சென்டரில் ஒரு வீடு, அப்படி தான் நாங்கள் பார்த்துருந்தோம்.
போலாம், அதுலயே அப்படியே அடிச்சிட்டு போலாம்.
ஸோ அது வந்து எப்போவுமே சரௌண்டிங்ஸ் வந்து சூப்பராகவே இருந்துகிட்டு இருந்துச்சு. அதுவும் நாங்கள் போனப்போ மழை வேறு லைட்டாக தூறிக்கிட்டே இருந்தது. பட் இருந்தாலும் அந்த பிளேஸ் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஹோம் ஸ்டே தான் புக் பண்ணியிருந்தோம்.
ஓ, கிச்சன் இருக்கா இங்க?
ஏன்னா நமக்கு அந்த கிச்சன் ஃபெசிலிட்டி அதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு வந்து குழந்தைங்கள அழைச்சிட்டு போகும்போது நல்லா செட் ஆகும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி தான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தோம். அதுவுமே நமக்கு நல்லா ஹோம்லி ஃபீல் கொடுத்தது அந்த காட்டேஜ்.
ப்ளஸ் அங்க ஒரு பெட்ரூம்.
இங்க ஒரு பெட்ரூம்,
நம்ம யுகா குட்டிக்கு நார்மலாக ஏசியில் இருக்கிறதுனாலே ரொம்ப பிடிக்கும். அங்கே ஊரே ஏசி மாதிரி தான் இருக்குங்கவும் மேடம் ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹலோ காய்ஸ், வா வா நீ வா வீடியோக்குள்ள வா.
வீடியோவா?
இப்போ நம்ம எங்க போய் இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் இருங்க. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா எங்க போயிட்டு இருக்கோம்? டூருக்கு இல்ல, ரிப்பிள் வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க போலாம்.
ஃபர்ஸ்ட் டே நாங்கள் விசிட் பண்ண பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பிள் வாட்டர் ஃபால்ஸ். ஏன்னா ரூம்லேருந்து கிளம்புறதுக்கே ஆஃப்டர்நூன் ஆனதுனால அங்கே எல்லா சைட் சீயிங் பிளேஸுமே ஆறு மணியோட க்ளோஸ் ஆயிரும். ஸோ நம்மளால் அன்றைக்கி ரொம்ப ஏரியாஸ் கவர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க அந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கே போயிட்டோம். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு போன உடனே விசிபிளாக இருக்காது.
நந்தினி பாய் சொல்லு.
நம்ம கொஞ்சம் கீழே ரொம்ப தூரம் இறங்கி போனால் தான் வந்து அதோட ஃபுல் விஷனை பார்க்க முடியும். ஸோ அதை பார்க்குறதுக்காக நாங்களும் கிளம்பிட்டோம். இதுதான் அந்த ஃபுல் வாட்டர் ஃபால்ஸோட வியூ. இப்படி தான் இருந்தது. ஸோ நான் பிக்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன்.
அட்வென்ச்சரஸ் ஆக்டிவிட்டியில் பார்த்தீங்கன்னா ஜிப்லைன் இருந்தது அங்கே. நம்ம வீட்டு சின்ன குழந்தைங்களும் வந்து ஜிப்லைனில் போகணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா ரிப்பிள் வாட்டர் ஃபால்ஸில் மட்டும்தான் அதுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. வேறு எங்கேயுமே வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஜிப்லைன் வந்து அலௌடு இல்லை. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம டின்னர் சாப்பிட கிளம்பியாச்சு. டின்னருக்கு வந்து சப்பாத்தி, தோசை, முட்டைக்கறி அதெல்லாம் தான் சாப்பிட்டோம். பட் நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. Stay tune, tata, bye.